வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம போட்டில் வந்து ஒரு சூப்பரான ஊமை கிளாத்தி மீன் வந்துச்சு. கண்டிப்பாக அந்த மீன் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ நிறைய இப்போ அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் ஆதியிலலாம் இந்த மீனை பிடிச்சா கடலில் தூக்கி போட்டுருவோம். இன்ன வரைக்கும் எங்கள் ஊரில் இந்த மீனுக்கு விலை கிடையாது. ஆனால் இருந்தாலும் இந்த மீனை தோலை உரித்து சும்மா சிக்கன் மாதிரி பொரிச்சு கஞ்சி குடிக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம்.
இல்லை, நம்ம நம்ம வெள்ளத்தில் ஊமை கிளாத்தி வந்திருக்கு. இதை தான் வெட்டி சமைக்க போகிறோம்.
ஏன் அக்சர் பதேன்னு சொல்கிறத
ஹார்டாக இருக்கும் இது. நம்ம சின்ன கிளாத்தினா உடனே உரிச்சிடலாம். இது செம ஹார்டாக இருக்கும்.
இதுதான் வேணுமோ?
கல் தான் பாருங்க.
இதை சொல்லலை, இதையே வேற மீன் சாப்பிடுது.
ஆ, இதே வேறு பேர் சாப்பிட்டு தான் இருக்கு.
போல கறி மாதிரி
நம்ம ஊரில் தான் விற்காது சார் இது.
வேற.
பெரிய கறி தான், முழு கறி.
இந்த இந்த ஆடை தொங்க விட்டுருப்பாங்க தெரியுமா இந்த மாடல்ல.
ம், முள் எவ்வளோ ஹார்டாக இருக்குது.
இப்போ வந்து நம்ம இந்த கடல் மேலே சூப்பராக உரிச்சிட்டோம். ஆனால் இப்போ வீட்டில் வச்சு தான் நம்ம கஞ்சி குடிக்க போகிறோம். ஏன்னா கடலில் டெய்லி மீனுக்கு போகிறனால அடுப்பு இடுப்புலாம் கொண்டு போகலை.
இன்னைக்கு போ
அதனால் வீட்டில் அங்கேருந்து உரிச்சு கொண்டு வந்து வீட்டில் சமைக்கிறோம்.
பெருப்பா சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தானே செய்ய போறீங்க.
ஆ ஆமாம்,
இப்போ அதில் குடலையே எடுக்கல.
ம் குறி மன்னன்
இல்லைடா
குறி வச்சது எங்கேயா?
குறி வச்சது எங்கே கரெக்டாக தான் வச்சுருக்கேன்.
இவன் தான் எல்லா சேட்டையும் பண்ணுறது கடலில்.
கடலில் மீனை பயங்கரமாக வேட்டையாடுவோம்.
வலையில மாட்டுற மீனை பூராத்தையும் தின்னு முடிச்சிருவான். அப்படியா? அப்படி மட்டன் கறி மாதிரி இருக்கு.
இதுதான் பயங்கரமான மீன்.
ம் ம்
அந்த
கல மட்டன் கறி தான்டா.
இல்லையா? ம் ஆ கொத்து.
எலும்புமே நல்லா இருக்கணுமா?
ம்
இந்த மீனுக்கு எலும்பு இருக்கு.
ஏன் இந்த மீன் கிளம்புருக்கா? ம் பாருங்க எப்படி கறியை பாருங்க.
சொல்லுங்க நமக்கு.
உங்க பார்க்க அப்படியே சும்மா மட்டன் மாதிரி இருக்கா? உங்களுக்கு எப்படி மட்டன் மாதிரி தெரியுதா, பார்த்தா சிக்கன் மாதிரி தெரியுதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பெரு
எனக்கு பார்க்க மட்டன் மாதிரி தெரியுது, உனக்கு பார்க்க எப்படி தெரியுது?
எனக்கு அவ்வளோ தெரியுது. கலர் வந்து சிவப்பு கலர்ல.
ம்
ஆ எடுத்துக்கிறேன்.
இந்தா
வால் சைடு வெட்டிக்காத.
நாலுங்க சாய் செல் எடுத்துக்க.
ம்
இதை பார்க்க ஈரல் மாதிரி இருக்கு.
ஈரல் மாதிரி இருக்கா?
இது பார்க்க
ம்
அந்த பீஸ்டோ அந்த பீஸ்டோ.
அண்டங் அண்டங்காக்கா கொண்டக்காரி.
ஆ கையை எடுத்துக்க.
இப்போ
சின்ன சின்னதாக போடுங்க, அப்புறம் நல்லா தம்பி.
இந்த பக்கம் எலு, அது எலும்புடா, எலும்புடா, எலும்புடா.
வேணா எப்படி ஏய் பரவாயில்ல. வேணாமா?
இல்லை, அதை கொத்தி போட்டுக்கிறல, அதை கொத்தணும். அதை வந்து எலும்பு நீலாம் எலும்பு திம்பிங்கல்ல, எலும்பு திங்கிறவங்களுக்கு அதை கொடுத்துக்குறோம்.
ஆ அப்படியே சின்ன சின்னதாக போடு. இவ்வளோ சின்னதாக போடுறியே.
இல்லைடா, அது பீஸ் அழகாக விடுறதுக்கு தான்டா இவன் கொத்தணும்.
ஆ அப்படிதான். சூப்பர்.
இல்லை, இங்கே யாரு இங்கே யாரு அது இப்படி யாரு? மோட்ரு என்னன்னு தெரியல, தண்ணி எடுக்க மாட்டேங்குது, கொலராயிட்டு. அதனால கிணத்தை திறந்து அள்ளுறோம். ஆனா உண்மையிலேயே இது ஒரு சரியான கிணறுங்க.
எவ்வளோ தண்ணி கிடக்கு,
எவ்வளவு தண்ணி, இருபது பேர் குளிக்கிறோம் ஒவ்வொரு நாள். இருபது பேர் குளிக்கிறோம், தண்ணி விடுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா இந்த கிணத்துல எவ்வளவு கிணத்துல எவ்வளவு தண்ணி கிடக்குதோ அவ்வளவு தண்ணி அப்படியே கிடக்குது.
எவ்வளோ தண்ணி கிடக்கு.
குறையவும் மாடுக்கு கூடவும் மாடுக்குங்க, அப்படியே கிடக்கு. உண்மையிலேயே இது வந்து ஒரு அதிசய கிணறுனோட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்க ஏரியால தண்ணிக்கு பஞ்சம், சரியான பஞ்சம். ஆனா இந்த தண்ணி வத்தாதனால எங்களுக்கு தண்ணி தேவையே பூர்த்தி ஆகுது. அட டேஸ்டாவும் இருக்கு என்னடா,
நல்லா இருக்கு தண்ணி. இவ்வளவு நாள் பிடிச்சி கைக்காம இருக்கு.
இவ்வளவு நாள் பிடிச்சி கக்கவும் கிடையாதுடா தண்ணி. உண்மையிலே இந்த தண்ணி தான் அந்த இது என்னது பியூரிஃபை, அந்த தண்ணி சுத்திகரிப்பு பண்ணுமா அந்த மிஷினை வச்சு இந்த தண்ணியை தான் நாங்கள் குடிக்கிறோம், குடிக்கவும் செய்யறோம். ஏன்னா இங்கெல்லாம் வண்டி தண்ணி தான் வாங்கணும், அதுவே சிரமம். இப்போ இதை கழுவிடுவோம் இந்த கறியை.
பக்கத்துல
சிக்ஸ்டி ஃபைவ் ஆ சிக்கன் வாங்கிட்டு வந்தே காலையிலையா,
சிக்கன் வாங்கிட்டு வந்தா இல்லக்கா.
தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதா?
போனா
இங்கே பாரு. ஸ்வா
முப்பது தேவையா?
ஸ்வாகா.
ஆ முப்பது வேணுமா?
ம்
உப்பு
ரெண்டு தடவை அலசிக்கிறோம்.
மூணு தடவை அலசிக்கிறேன்.
ரெண்டுக்கு மூணு தடவை கூட அலசலாம். தண்ணிக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்கிறக்காண்டி தண்ணி இப்படியாடா வீணாக்குறது? ரெண்டு தடவை அலசினாலே போதும்.
ஏன்னா கறிதானே.
ம் ஏன்னா ஆல்ரெடி இது தண்ணியில் ஊறி போய் பல ஆண்டுகளாக கடலில் நீஞ்சி நீஞ்சி அது உடம்புல உள்ள கறியை அதுவே கழுவி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ வெட்டினோம்ல அந்த
மக்களே, இதெல்லாம் நீங்க கேட்கணும்னு எழுதி இருக்கு.
இப்ப வந்து வெளில ரியாக்ஷன் சொல்லும்போது வெளில ரியாக்ஷன் எடுத்தியாடா? எடுத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இதை நானும் கேட்கணும்னு எங்க தலையில எழுதி இருந்திருக்கு அப்படின்னு அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
நானாவே உங்க பேரை கெடுத்த மாதிரி ஆயிரும். அப்புறம் ஏழாருக்கு ஒண்ணுமே தெரியல, அப்ப சும்மா விளையாட நம்மள பில்டப் பண்ணிக்கிருந்தாரு.
ஆ சரி பாருங்க, நம்ம அந்த கறியை எடுத்துக்கிட்டோம். நம்ம கறி கறின்னு சொல்லி சொல்லி கறி ஆயிட்டு, கறி கிடையாது, இது மீன் தான். அதையும் இதுல சொல்லிக்கிறோம். மீன் கறி, சரி, மீன் கறி சொல்லுவோம்.
பெரியப்பா, கடைசியில நீங்க ஃபிஷர்மேன் ஆயிருவீங்களா?
ம்
கடைசியில்
எப்பவுமே மிஸ்டர் மீன் தான் பெரியப்பா, கடைசியில் இல்லை, இப்பவும் இல்லை. பாருங்க, கொஞ்சம் நம்ம சிக்கன் அது இது மீன் பொரிக்கிற பொடியை போட்டுக்கிறோம்.
இப்போவுமா?
ஆ அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கிற பொடியை போட்டுக்கிறோம்.
நம்ம பொரிக்கிறது குழம்பு மசாலா சேர்ப்போம். நம்ம பொரிக்கிறது குழம்பு மசாலா சேர்ப்போம்,
ஆ ஆமாம், நம்ம சேர்ப்போம். சில பேருக்கு வந்து
பிடிக்காது.
பிடிக்காது.
பிடிக்காதனால பொரிக்கிறதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது நம்ம வேற செய்யறது ரெண்டுமே.
ஆமாம், ரெண்டுமே நம் நாங்களே தயார் பண்ணுறது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்க, அது இதில் வந்து பாருங்களேன், நம்ம எதுவுமே சேர்த்துருக்க மாட்டோம். மாவு, கடலை மாவு இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். சும்மா ராவா மசாலா மட்டும் தான். அதுவும் லைட்டாக தான் சேர்ப்போம். ஏன்னா அப்போ தான் அந்த மீன் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால லைட்டாக நம்ம மசாலா தடவியாச்சு. ஆ
இதான் உப்பு யார் போடுவா?
ஆ உப்பு போடணுங்களா?
மண்டை கொஞ்சம் கொண்டே வந்து வருதுங்களா?
ஆ உப்பு போட்டுக்கிறோம் லைட்டாக.
கடைசியில மண்டையில இருக்க கொண்டைய முடிச்சு பெரியப்பா.
இப்போ போதுமாப்பா? ம், இதை வந்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் பொரிப்போம்.
ம் கொஞ்ச நேரம் இது கடை இப்படியே இருக்கட்டும், மசாலா ஊறி இருக்கட்டும். சட்டியை ஏற்றிடுவோம், இதை ஏற்றிக்கிறோம்.
நம்ம பொரிக்க போகிறோம். பாரபட்சமாக சம்பந்தம்
அதுதான் எனக்கு எச்சு. ஃபிஷர்மேன் போடுங்க சீக்கிரம்.
என்ன காயில
ம் அதான் பாருங்க, போட்டு அப்புறம் போட்டால் இப்போ தான் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன சூடாயிட்டு இப்போ நம்ம கறியை போட்டுருவோம்.
கிடைக்காது.
லைட்டாக அப்படி பிரட்டிடுவோம். நம்ம கறியை எடுத்துருவோம். இந்த பாருங்க,
பெரியப்பா, என்ன நல்லா வேக வச்சுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு என்ன கூப்பிடுங்க, வரேன்.
ஆ வேக வச்சு டேஸ்ட் பார்த்துட்டு ஒன்று கூப்பிடணுமா? சாப்பிட்றதுக்கு மட்டும் வருவீங்களாம்மா?
ஆமா.
சரி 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 சரி.
அவ்வளோதான். வேற கிரேவி மாதிரி வச்சாச்சு.
ம் அப்படியே எடுத்துருவோம். வா, அப்படியே சூப்பரா வெந்து விட்டது. அம்மா அன்பென்றாலே ரெடி ஆயிட்டு பழைய கஞ்சி குடிப்போம் வாங்க. பாருங்க, சூப்பரா இது பண்ணியாச்சு, பொரிச்சாச்சு. அப்படியே கஞ்சி, பழைய கஞ்சி அப்படியே எடுத்துக்கிறோம். ம் சூப்பராக இருக்கு. ம் ஆஹா ஆஹா ஆஹா.
உட்கார கொடுத்தது.
அது
ஆமா,
வேலை பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கான்.
சிக்கனா?
ம் ம்
வேலை பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கான்.
ஆமாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
என்னமே என்ன என்னதுடா சிக்கனா?
இன்னும் கண்டுபிடி,
என்ன சிக்கன்ரா?
இன்னும் கண்டுபிடிடா.
ஊமக்கிழத்தி தானே?
பரவாயில்ல, நிறைய கொஞ்சம் திறமை இருக்குது. அருமை அருமை. எப்படி இருந்துச்சு இந்த ஊமக்கிளாத்தி அப்படின்னு சொல்கிறத சொல்லுங்கள். ஏன்னா டேஸ்ட்டை நாங்கள் சொல்லிடுவோம், வீடியோ பார்க்குறதுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடச்சா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.